அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கீங்க, உங்க கையில ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கிடைக்குது. அதுவும் வேற நாட்டு காசு. அந்த நாட்டோட காசை நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு டெவலப் பண்ணா மூணு மடங்கா நாலு மடங்கா நமக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? பணம் இந்த உலகத்துல கண்டிப்பா எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு. பணம் கிடைச்சா அதை திருப்பி கொடுக்கணுங்கிற மனசு எல்லாருக்கும் வராது. ஆனா இங்க ஒருத்தர் அந்த மாதிரி அவளை வந்து லட்ச ரியாலை கண்டெடுத்திருக்காரு. அவங்க நாட்டுக்கு காசு கணக்கு பண்ணா அது அதிகம். ஆனா அவர் அந்த காசை என்ன செஞ்சாரு தெரியுமா? வாங்க என்ன செஞ்சாருன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா நடந்த நிகழ்வுகள், வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டங்களை எல்லாம் நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த சம்பவம் நடந்தது சவுதி அரேபியா மக்கால தாங்க. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த அதில் அகமது அப்படிங்கிற ஒருத்தர் வேலைக்காண்டி சவுதி அரேபியா மக்கால வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. எப்பவும் போல இவர் வே வேலை முடிஞ்சு தன்னோட ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில தாங்க ஒரு சின்ன பேக்கை ஒன்றா கண்டெடுத்திருக்காரு. அந்த பேக்கில் அப்படி என்னதாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல வெறும் கட்டுக்கட்டா வெறும் ஐநூறு ரியால் சவுதி அரேபியா ரியால் தளவு இருந்திருக்குங்க. அதை எண்ணி பார்த்தா அவருக்கு ஒரு அதிர்ச்சி. அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரியால் இருந்திருக்குங்க. ஒரு லட்சம் ரியாலுங்கிறது நம்ம இந்திய நாட்டு மதிப்புக்கு இன்னைக்கு ரேட்டு கிடைக்கும் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுதுங்க. இப்ப இதே பாகிஸ்தானுக்கு எவ்வளவு தெரியுங்க பாத்தீங்கன்னா ஒரு ரியால் வந்து பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட எண்பது ரூபாய்க்கு வரைக்கும் போகுது. அப்போ ஒரு லட்சம் ரியாலுங்கிறது கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பாகிஸ்தான் மணிக்கு மேல வந்து மதிப்பு போய்கிட்டு இருக்கு. ஆனா அப்பேற்பட்ட பணத்தை எடுத்து அவரு என்ன செஞ்சிருக்காரு தெரியுங்களா? உடனே அந்த பணத்துல வேற ஏதாவது டீட்டெயில் இருக்கா அப்படிங்கிறத தேடி பார்த்து அதுல இருந்த ஒரு கார்டுல இருந்த ஒரு நம்பர் மூலம் அதோட ஓனருக்கு தொடர்பு செஞ்சு அவரை வர வச்சிருக்காரு. அவரும் காசை காணாம தேடிக்கு தெரிஞ்சவருக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி எடுத்தேன்னு சொன்னா அவர் அங்கே உடனே அந்த இடத்துக்கு வர்றாரு. அவர் வாங்கி அந்த பணத்தை எண்ணி பார்க்கறாரு. பணத்துல ஒரு ரியால் குறையாம ஐம்பது பணமும் அப்படியே இருந்ததுங்க. இந்த விஷயம் எப்ப எல்லாருக்கும் தெரியுது அப்படின்னா இந்த பணத்தோட உரிமையாளர் அவர் வந்து இதை உடனே சும்மா விடக்கூடாது, இவரை என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காண்டி ஒரே பக்கத்துல நிக்க வச்சு ஒரு வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான் அதிக அளவு எல்லாரும் மக்களாலும் பகிரப்படுகிறது. இப்படிப்பட்ட நல்ல மக்களும் இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்னு நினைக்கையில அது ரொம்ப பெருமைப்படுறதாகவும் கண்டிப்பா இவருக்கு அல்லாஹ் வந்து ஒரு நல்ல குணத்தை கொடுத்தனால இவருக்கு சொர்க்கத்தை பரிசா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து மிகவும் பெருமையா பேசி இருக்காருங்க அந்த அரபி ஒருத்தர். அவர் இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்யறாங்க. நீங்க இந்த பணம் உங்க கையில கிடந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி இன்னொரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.